பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.
இந்த காலை வேளையில் கூடி வந்திருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. யாரெல்லாம் இந்த ஜெபத்தில் கலந்து கொள்ளுகிறீர்களோ உங்கள் மேலே ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் வைக்கும்படிக்கு, இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய அபிஷேகம் பலமாய் தங்கியிருக்கும்படிக்கு, உங்களை கொண்டு செய்யும்படிக்கு வைத்திருக்கிற காரியத்தை கர்த்தர் உங்களை கொண்டு செய்து முடிக்கும்படிக்கு, தேவ திட்டம் இந்த நாளில் நிறைவேறும்படிக்கு, தேவனுடைய ராஜ்யம் கட்டும்படிக்கு, சத்துருடைய ராஜ்யம் அழிக்கும்படிக்கு, இந்த நாளில் தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்கும்படிக்கு, இந்த நாளில் கர்த்தர் முன்குறித்ததை செய்து முடிக்கும்படிக்கு, இந்த நாளில் தேவன் வைத்திருக்கிற எழுதி வைத்திருக்கிற ஆயத்தம் பண்ணினதை சுதந்தரிக்கும்படிக்கு, தேவன் திட்டமிட்ட காரியத்தை நேர்த்தியாய் செய்து முடிக்கும்படிக்கு, இந்த நாள் ஜெயத்தோடு, இந்த நாள் பலத்தோடு, இந்த நாள் ஆசீர்வாதத்தோடு, இந்த நாள் சுகத்தோடு, இந்த நாள் ஜீவனோடு கர்த்தர் முடிக்க கிருபை தரும்படிக்கு எல்லாரும் வாய்களை திறந்து சில மணி நேரம் கர்த்தருடைய ஆவியில நிரம்பி செபிக்கும் பொழுது வானத்தில் இருந்து ஒரு அக்கினி புறப்பட்டு நம்மையும் நம் வீட்டையும் குடும்பத்தையும் பொருளாதாரத்தையும் பிள்ளைகளையும் புருஷனையும் மனைவியையும் நம்முடைய சந்ததிகளையும் தலைமுறைகளையும் நம்மளுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளையும் தொழிலையும் ஃபினான்ஸையும் வேலையும் எல்லா வாழ்க்கையினுடைய எல்லா பகுதியும் தேவனுடைய அபிஷேகம் ஆட்கொள்ளும் படிக்கு கர்த்தர் கிருபை தருவாராக. மலன் மா சே பௌ ரகன் கா தே டல் பபௌ க ரபோ. வாய்களை விரிவாய் திறமகளே, கர்த்தர் உன்னை நிரப்புகிறார். லே மமா சிபா கா துடப ரா தி கல்கனா தி டங்க டஹா துடபோ ரேப மமா சே கே பிரியாந்த லதன்ன மௌஷியம் த லபோ கா துடா ரீபலபா கா திடப லபா கா துடப ரா தி கல்கரா தே கே ரபன் குரா மல்க பன்கு ரகன் கே மாசி பந்த ரபோஷி கல்க ரகதினி லதுனி கபன் கனமோட பலாக்கா துடபா. இந்த நாளிலே தேவன் வைத்திருக்கிற திட்டம் நிறைவேற ரகதினியா கடபா. தேவ சமாதானம் வீட்டை மூடட்டும். தேவ சமாதானம் உங்கள் குடும்பத்தை நிரப்பட்டும். குடும்பத்தில் இருக்கிற சண்டைகள், பிரிவினைகள், கசப்புகள், போராட்டங்கள், பலவீனங்கள், கட்டுகள் எல்லாத்தையும் கர்த்தர் இப்பொழுது உடை தருகிறார். ரேபலே தன் குணமா ரீகந்துரபலா சந்துரபா. வியாதிகள் நீங்குது, பலவீனங்கள் மாறுகிறது. இந்த ஜெபத்தில் கலந்து கொண்டு இருக்கிற உங்களுடைய சரீரத்தில் ஒரு பலனை கர்த்தர் கொடுக்கிறார்.
ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். மரபா சீடபா காத்துடபா. எல்லா தடைகளை உடைக்கிறார். பிள்ளைகளின் தேவைகளை சந்திக்கிறார். மங்களத்துக்குண்டான ஃபினான்ஷியல் தேவைகளை சந்திக்கிறார். புத்திர பாக்கியம் உண்டாக்கும்படிக்கு தடைகளை உடைத்து போட்டு மலட்டு கர்ப்பத்தை கர்த்தர் உடைத்து அற்புதமாய் ஒரு கருவை உண்டாக்கத்தக்கதான அதிசயம் இந்த நாளில் நடக்க கர்த்தர் பிரமிக்கத்தக்கதான காரியத்தை கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு செய்யும்படிக்கு எல்லாரும் வாய்களை விரிவாய் திறப்போம்மா. லான்காமா சீகாபா ரீபா கா துடபா லபன் க நமோத நமாஷியா ரீபலகதி அந்த ரகதினமா சந்துடபலபா ரேகெல்பெரியாந்துரபோ ஷேகெபி அம்தே டல் கபோ ரபன் கபா ரீதன்மனமா சிடா கா துடபா கா திடபலா கா திடமானியா ரதுனி கபா லேபமமா சந்துரிஹியதன் கிடப ரதுனமா ஷப கபா ரீபபபா கா துரபலபா ஷபரதியா கடகலா லாக்கோல் பரோசே கே ரபா கா டெல்கோ ரகதன் கனமா லேமனா கல்மனா துர்பல ஹம்தரபோ ஷிகிரா ரிபந்தரபோ சந்துரப ரிபந்தரபலா கெட்டிடபோ ரேபலப சந்துரஹ தியாந்தர ஹெனாக்கே டோல்பரா ரே மாமா சேகே பௌடபலா கட்டே கமான் குரபா சீக்கரக்கா ரிபந்தரபா சேகே டே கரவுக்கா துடபா ரீமன ஹந்து ரிபி கலக்கா துடபா. மகனே மகளே, உனக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை நீ அனல் மூட்டு. லோ தன் கனா துடபன் கே டெல் பெ ரே பாக்கோ ரே பபோ சேகே பொரஹம்தே ரகதினியா கல்கனா திடா காத்துடோ லே பாபா சே கமான் துரபா காத்துர ஹந்தலரபா. எல்லா சிறையிருப்புகளை முறிக்கிறார், சங்கிலிகளை அறுக்கிறார், கட்டுகள் உடைகிறது, காவல்கள் தகர்க்கிறது, வானம் திறக்கப்படுகிறது, பூமி அதிர்கிறது. தேவனுடைய சிங்காசனத்தை உலுக்கத்தக்கதான ஒரு அபிஷேகத்தை இப்பொழுது நம்மேல் கட்டவிழ்க்கிறார். வாய்களை விரிவாய் திற மகனே, உங்க மேல ஞானத்தினாவி ஊற்றுகிறார், மகளே அறிவினாவி ஊற்றுகிறார், புத்தினாவி ஊற்றுகிறார், பலத்தினாவி ஊற்றுகிறார், உணர்வினாவி ஊற்றுகிறார், ஆலோசனை அருளும் ஆவியை கட்டவிழ்க்கிறார். மேலே வே காத்துரோ பலபராசே லேபமமா தீகனா ரதினி கதுனமா ரிதலகதினாந்து டகலா ரோக்கல் பரஹன் கெரபோ ஷேகே ரிபலபா ஷீகெரபோ ஷேகே போ காத்திரபேக்கே லேபரக்கோ டல்ப ரஹதினி மீக்கே டல்மனா ரூதன் மனமா சந்துடபா ரிபந்தரபா சீக்கெரே ரிபந்தலபோ சந்து ரிபியந்தரப கத்துரபா ரிதல்பர தியக்கர தியந்த ரதுல்பர ஷேட்டெர கூத்துரா லேட்டல்பர தியந்த ரகதன்மெனியா குடல் பரா சிக்கென்ட் கரா துரபா லாதுனி கல்பனா கடன் கனா கா தடபோ சந்துரபா ரீ கடல் புரபா ஷிடா கா துடபா. வானம் திறக்கப்படுகிறது. பார்க்கிறேன் கர்த்தருடைய விசேஷித்த அபிஷேகத்தை இப்பொழுதே உங்கள் மேல், உங்கள் வீட்டின் மேல், காம்பவுண்டின் மேல் கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள் மகளே. லோபராக்கா துரபலா சிடாக்கா துடபா ரிகதன் கனமா லேபனை மந்தரெபோ ஷிடேபி கேட்டோ கரபா லேபபோ கோட்டல் பரகதினியா கர கரல் கனா குடக்கா துடபா ராதினி கந்துரபா ரதன்மே ஷேக்கமா திடக்கோ சிடேலதுனா லேன்குனமோ ஷியந்த ரகதன் கராதுரபலகுனா ரீபமம சேக்கே ரகுதினி கதுரபலகதனமோ லெபினிமா ஷதுனிமி கதுரகனா கத்துடபோ ரகதனா ரிபந்தரபோ சந்தரபி கேட்டா லோட கண்டோ ரகந்தரப கத்துரோ ரிபம ஹத்துல் பர கஷிட கத்துரபா ரகதன் கேட்டலன் கடார் குதரமே ஷதுனா கதுனிமி கதுனமோ கதனமோ கத்தல் பர யந்தரே ரிபல கத்துடப லகுதினிய கடலா ரூபலப சகதுனிமே ஷப கரபோ கத்துரப ரிபப ஷகதினி கதுனா லே கதுனம கத்துடப ரஹலா லேதன் குரபோ ஷம்துர்வி ரிபரதுரபன கட்டல் கரபு ஷண்டா லடனி கதுனம கடல் கடா திரா காத்துடோ ரரணி கதன நன்டலனா ஹன்மனம கரா லோபனமா ஷம்துரபா. ஊற்றுங்க, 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 ஊற்றுங்க. உச்சந்தாலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அபிஷேக தைலத்தை ஊற்றுங்க. கணுக்கால் அளவல்ல, முழங்கால் அளவல்ல, இடுப்பளவல்ல, நீச்சல் ஆழத்து கொண்டு போகிற ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள் மகளே, பெற்றுக்கொள் மகனே. ரீதன் மரபா சம்துரா ரீபலா சேக்கரபியான் துரவா ரேவல கோல் பரோ தியாம் ரகதின் மெனே கேட்டல் குரவா ரீதனமா ஷதுரிக்கா துடவ ரகதனமா ரேவந்தரப ஷம்தா டகனா தீர கண்ட லகடகனா கல்பரா தியா கரபல துருபி அந்த ரகனே மேரபோ ஷேக்கபோ காத்துடவா காத்திரா. வாகனங்களை ரத்தம் தெளிக்கிறார். எல்லா ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்டும் கேன்சல் பண்ணுகிறார். எல்லா டெத் ஸ்பிரிட்டை கேன்சல் பண்ணுகிறார். எல்லா சத்துருடைய மந்திர தந்திரங்களை உட்டை தெரிகிறார். ஏவிடப்பட்ட ஏவலாவிகளை எரிக்கிறார். வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகளை எரிக்கிறார். உங்கள் வீட்டு வாசல் ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தம் தெளிக்கப்படுகிறது. உங்கள் காம்பவுண்ட் முழுவதும் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுகிறது. உங்களுடைய வாகனத்தில் ரத்தம் தெளிக்கப்படுகிறது. உங்கள் ஆவியாத்மா சரத்தில் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கப்படுகிறது. பரிசுத்தாவின் ரத்தத்தினால் முத்திரை போடுகிறார். எந்த சத்துரு உங்களை தொடாதபடிக்கு கர்த்தர் இப்பொழுதே ஒரு முத்திரை போடுகிறதை பார்க்கிறேன். லபினமா சிரபனா துரபல கதினியா ரீபமமா ஷகதினி கதுரபல ஹதனமோ ரேபபா சேகே டெல்குரா ருதன்மனமா ஷபலப கத்துடா லே ரதன் கரகலா துடகலோ ரபன் கரமா சந்துரபா ரீதன்மனமா ஹல்பினியா கட லதுன கோட்டல் பரகதுனிமி கேட்டர்பா ருபன் தெரபா ஷீக்கடபௌரகலா ரீபபா சேகே லேதன் குரபா சந்து லதினி கபன் கனமா ஷகலா லீ கர கடலகதனி ஆப்தடபலாக்கட நாத்துடா ரீ கடபலாத்துட பராக்கிடாத்துட பலாக்கிடபோ ஷியாக்கடா லோட பன்ற ரகதின கடபலா சீபாந்தரபா சந்துரபா. பெற்றுக்கொள்ளுங்கள், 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 பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் தருகிற அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நான் ஒரு தரிசனத்தை பார்க்கிறேன். சிங்காசனத்திலிருந்து ஒரு நதி புறப்பட்டு உங்கள் சிரசின் மேல், உங்கள் காம்பவுண்டின் மேல், நம்ம வீட்டின் மேல், ஒவ்வொரு ஆவியாத்மா சரத்தின் மேல் பாய்கிறது. பெற்றுக்கொள்ளுங்கள். ரீலபோராக்கா ரீபமா சந்துரியாந்தலே கிடபோ காத்துடபா. மருத்துவமனையில் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் இப்பொழுது சுகம் கொடுக்கிறார். கோமால இருக்கிறவர்களை தட்டி எழுப்புகிறார். மரித்து போனதெல்லாம் உயிரோடு எழும்புகிறது. உலர்ந்து போனதெல்லாம் உயிரடை செய்கிறது. செத்தவைகளை உயிர்ப்பிக்கிற ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை.
இயற்கைக்கு அப்பாற்பட்ட அபிஷேகம். மரபோ திடா பலா கா திடா கா துட பண்ட ரடென மாசியா லேதன மா கடக லோர தன்ன மாக்கடல அதுடபா ரெடன மேஷேக்கே ரீபனக்கோ துரபியந்த லொதனிமா ஷிடோக்கோ திடபோக்கோ திடாலபக்கா துடபெரேக்க போ ஷபா ரீபபா சந்தர பினாத்தல்க நாதுடபாக்கா லோகதன்கி நாஷி கல்க ரகதினியா துடபல கதி அந்த ரகதனே மேல்பரது நம ஷபக்கா திடக்கோ திடபக்கா திடமானியா ரெடினஹாசிக்கே டதன் கடா லகுநமா கரவா. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. ரீதன்மன ஹந்துலி அந்த ரவத்துடி பீக்கா. ஆனந்த தைலத்தின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார். புது எண்ணெயின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார். இரட்டிப்பான அபிஷேகத்தை ஊற்றுகிறார். அக்கினி அபிஷேகத்தை ஊற்றுகிறார். அபிஷேகத்தினுடைய அனுபவங்களுக்குள்ளே, உங்கள் வித்தியாசமான அனுபவங்களுக்குள்ளே இப்பொழுது உங்களை நடத்துகிறார். கண்களை கர்த்தர் திறக்கிறார். தரிசனங்களை காண்பிக்கிறார். மகளே, மகனே, பார் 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 பார். தேங்க்யூலா ரேகேபல் அதுடபா. கண்கள் தரிசனங்களை காண்கிற கண்களாய், செவிகள் தேவ சத்தத்தை கேட்கிற செவிகளாய், நாவு அக்கினி மயமான நாவாய், கைகளெல்லாம் பட்டயங்களாய், கால்களெல்லாம் தேங்க்யூலா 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 தூண்களாய் தேவன் நிறுத்துகிறார். ரீமீனா சிலோப ரதினி கடலா வேல்பெரே டன்கு ரப லபா கப ரபா லபா. தனிமைகள் மாறுகிறது, சோர்வுகள் மாறுகிறது, பயத்தின் ஆவி வெளியேறுகிறது, மரண பயங்களை உடைக்கிறார். தனிமை அல்ல மகனே மகளே, கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆறுதல் படுத்த, தேறுதல் படுத்த, கண்ணீரை துடைக்க ஒருவரும் இல்லை. அவமானங்களும் காயங்களும் முக்காடுகளும் தலகுனிவுகளும் இருக்கிற உங்கள் சூழ்நிலையை இப்பொழுது மாற்றுகிறார். இன்றைக்கு சஞ்சலத்துக்கு பதிலாக, வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனையும், சஞ்சலத்துக்கு பதிலாக மகிழ்ச்சியையும் ஆனந்த தைலத்தையும் கர்த்தர் கொடுக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. லேபரா சேகே ரதுனமா ஷப ரப ரபா கப ரப ரப லப ரப ரப லபா ரிபலபா ரிபிக்கரபா துரபலபா சிடிபிக்கா துரபா ரிபந்தரபா சந்துரபா ரிபலபா கத்திரபா ரிபந்தரபா ஷிக்கரபா லூடகந்தே ரகனேமா கட்டல் குரோ ரேபமா கா துரபா சே லே கல்பரா தி கல்பரு தி அந்த ரகதின் மெனிமிக்கே ருகதன்மனமா சந்து ரிபிக்கா ரூபல கடன் கனா துடபா காத்திடா லேபரோ சேகே பே ரதுனா கத்தெல்பரா ரீபனா ஷிகோ டல்கு ரஹனா திடமனா சிபாக்கா துடபிரியம் ரபலகா துடபோ திடமானியா ரதுனி கவா ருதன் மனமா சந்துர பெரபே ரே கல்கு ரஹல் கரா திராலா சதுரா தீரலா ரதுரபல திரல தினம ரதுனி கதுரனா ரீதரபல துரபல திரபலபா சதுரிபியா கரபலபா லனக்கா துடபினே கே டல்குரபா. பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ரெட்டிப்பான அபிஷேகம், ரெட்டிப்பான அபிஷேகம். தானியேலுக்குள் வைக்கப்பட்ட ஒரு விசேஷித்த ஆவியை கர்த்தர் இப்பொழுது நம்மேல் வைப்பாராக. தைக்குள்ளா பேதுருடைய நிழலுக்காய் ஒரு கூட்டம் வந்து நின்று சுகத்தை பெற்றுக்கொண்டது போல் நம்முடைய நிழல்களிலும் அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்த்து அநேக வியாதிகளை கர்த்தர் சுகமாக்குற ஒரு வல்லமை இப்பொழுது கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். லா தூரனா சீனமா நமக்கரா ಲಾದುನಿ ಕರನವನ ಸಂತು ರೆಬಿಲೆ ಕೇಟಲ್ ಬರೋ ತೂಡಬರಕ ತಿಡಬಲದುನ ಸಗದನಿಮಿಕ್ಕಂತರವ ಲದನೆ ಕೇಟಲ ಕಡ ದಿಯಾಂದರಹಲ ಮಮದಿ ಕಬೂರವ ಶಿಯಾತರವ ರೇ ಬಾಬಾ ಕಟುರಬ ತಿಕೆ ರೇ ಠೇಕು ರಬೋ ಸೇಕೆ ಬೌರ ಲಬೂರಬ ಕಬೂರಬ ರೀಬೋರ ದಿಯಾಂದೆರಗೆದೆನ್ ಮೆನೆ ಮಾಕುಡ ಲೂಕುಡನ್ಮನ ಸಂತುಡ ರೀಡನ್ ಕುಡಬೆ ಕೇಟೆ ಕುಲ್ಬರಬ ದಿಯಾಂತೆಡೆ ಲಗನಾ ತುಡಬಲೋ ಶಿಗದನ್ ಕರ ರೀಬಲಕ್ಕ ತುಡಬರಕ್ಕೆ ಟೇಕರಬಾಶಿಯೋ ರಗದಿನಿ ಕದುನಮ ಸಂತರೆ ಮೇಲ್ಬಮಾಕ ತುರ ರೇಮಮಾಶಿಯೋ ಬರನಕ್ಕ ತಿಡೋ ಲೇಬಮಂಗರಬ ರೀಬಬಕ್ಕ ತಿಡಬಲ ದಿಯಾಕಡ ಲದುನಮ ಶಂತು ರಿಬಿ ಅಂತೆ ರೆಗೆದೆನ್ ಕೆಡೋ ಲೇಬಬೋ ಸೇಕೆ ಬೇರೆ ಕೊಟ್ಟೋಲ್ ಬರಬಕ್ಕ ತಿರ ರೇಮಮ ಮಹತ್ತುಲ್ ಗರನಿಯ ಶೇಕೆ ಗರಣಿಯ ಕರಣಮ ಗಡನ್ ಕಿಡೋ ದರಲ್ ಕಡಾ ದಿರಬ ರಗನ್ ಕಣ ತಿಡಕ್ಕ ತಿಡಲ್ ಕಡಾನು ಹಂತುರ ರೀಡನ್ ಕರಬ ಸಂತುರಬ ರೀಬಲಕ್ಕ ತುಡಬಲಕ್ಕ ತಿಡಬಲ ಹದಿಡೋ ರಬನಮ ಶಬ ಕಬ ರಬ ರೇಡನ್ ಕರಬಲ ಧುರಬಲಬ ಶಂತುರ ರೀದನ್ ಕನಮ ಶಂತು ರಿಬಿ ಕಬರಬ. வாய்களை விரிவாய் திறந்து ஜெபி மகளே. சோர்வுகள் அசதிகள்லாம் மாறட்டும், பலவீனங்கள்லாம் மாறட்டும், கனநித்திரை ஆவி நீங்கட்டும், உற்சாகத்தின் ஆவி உண்டாகட்டும். விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் வைக்கிறார். தானியேலுக்குள் வைக்கப்பட்ட ஒரு விசேஷித்த ஆவி இப்பொழுது உங்கள் மேல் வைக்கப்படுகிறது. பிசாசுகள் ஓடட்டும், வியாதிகள் நீங்கட்டும், மந்திர கட்டுகளை உடைக்கிற ஒரு அபிஷேகத்தை இப்பொழுது தருகிறார். சூனிய கட்டுகளை எல்லாம் உடைக்கிற ஒரு வல்லமையை தருகிறார். Thank you Lord. ஏவலாவிகளை எரிக்கிற ஒரு அக்கினி அபிஷேகத்தை தருகிறார். சர்ப்பங்களை எரித்து போடுகிற ஒரு அக்கினி அபிஷேகத்தை தருகிறார். சத்துருவில் ஜெயமெடுக்கிற ஒரு ஆனந்த தைலத்தின் அபிஷேகத்தை தருகிறார். லோ கதுனமா ஷகதி கரவா ருதன்மனஹா துல்பரோ ஷிக்கரே லே பாபா பாபா கதுடபா ரிபல சிரக்கா துடபெரியாந்தடே லகதன்மேனே கமன் கரவா சங்கரோ ரீபாபாபா சைக்கே டேல் குரா லடனி கதன் கடா துடபா கலமோனா தியாம் தரஹலா லூதன் கனமா ஷப கப ரதுடா தே டே கல்கு ரகல்கு ரமான் கே ரெவே ரே பாபா ச கதுனி கமா துடபா கதுடபா. ஞானத்தின் ஆவியை கொடுக்கிறார், அறிவின் ஆவியை கொடுக்கிறார், புத்தியின் ஆவியை கொடுக்கிறார், ஆலோசனை அருளும் ஆவியை கொடுக்கிறார். படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த விசேஷித்த அபிஷேகத்தை வைக்கிறார். தோல்வி கண்ட தொழிலே ஒரு ஜெயத்தை கட்டளை இடுவாராக. இந்த நாளில் வர வேண்டிய அமௌண்ட் எல்லாம் வரட்டும். இந்த நாளில் கோர்ட் கேஸுக்கு உங்களுக்கு கர்த்தர் முன்னே போய் வெண்வஸ்திரம் தரித்த லாயர் ஜீசஸ் முன்னே போய் உங்களுக்காய் வழக்காடுகிற, உங்களுக்காய் யுத்தம் பண்ணுகிற நாளாய் மாற்றுகிறார். ரோபா பாபா கா தீடா கலா ரோதன்மனா சந்தே ரெகடே லேபா பாபா கா துடபரதியா கடன் கலாபா ராசேகே லோ கதன் மனாசியான் திரகதென் கீரபோ தூரபா ஷிரக்கா துரபா தீரகதினவே கேட்டுரபா லோரபன் கனமா சந்தெரே ஹதுனி கபல் கனமா ஷபரபா ரீபலப சந்துரியந்தரவி கீரபு கரப ரத்தியந்தரதனம சந்துரபா லீட கத்துரபல சதுனி கதுரபா லதன் கரப சேக்கே மௌட கல்ப ரதுனி கமல் ஹத்துன் மனாசியந்தரகேலே லோகன்மனா சீகந்த ரஹதினியா கடலா ரூதல்பரா சிதே கேத்துரபா ராதினி கமன சந்தலா ரூபலபா சந்தரபா. நல்ல வாய்களை விரிவாய் திற மகளே, கர்த்தர் நிரப்பட்டும் மகளே. இந்த காலை வேளையில் ஒரு புத்தம் புதிய அபிஷேகத்தை ஊற்றுகிறார். புதிய எண்ணெயின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார். லேபபோக்கோ ரிதன் மனமா சந்துரபா ரீதன் கரபா சந்து டகன் கெரபா லேரபுலக்க துடபலபா சந்திரே லேபபாக்கா துடப ரகதன் கனமா ரதுனா ரதுனி கதுன் கனமா ஷியாந்தரே லால்கா டால்கா பல் பரோக்கோ மெல்கே டால்ம ரேன் கமமா சேக்கே ஓ ரகதன் கே பரக்கா துரோ ரதினி கதுன் கனமா சதனனா காத்துடா லேபன ஹதுனா கல்பன ஹதுனி ராதுனிமி ஷபரபலா காத்துடபா. அக்கினி இறங்கட்டும். ஒவ்வொருத்தர் மேல் அக்கினி இறங்குது. அக்கினியை போடுகிறார், அக்கினியை போடுகிறார். நீங்கள் ஜெபித்த வியாதி சுகமாகும் மகளே. நீங்கள் ஜெபித்த கட்டுகள் உடையும் மகனே. உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். நீங்கள் ஜெபித்தாலும் அற்புதம் நடக்கும். இந்த நாளில் உங்களை கொண்டு செய்யும்படி வைத்திருக்கிற காரியத்தை கர்த்தர் உங்களை கொண்டு செய்து முடிப்பாராக. லே ரகுதினி கமலா ஷிடபா. தூதர்கள் இறங்கி வருகிறார்கள். ஒவ்வொரு வீட்டையும் காம்பவுண்டையும் மூடுகிறதை பார்க்கிறேன். இந்த நாளில் சாத்தானுடைய மண்டலத்தில் எழுதி வைத்திருக்கிற எல்லா தவறான எழுத்துக்களும் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தால் அழிக்கப்படட்டும். இந்த நாளில் thank you Lord. பலவீனமாக இருக்கிற எல்லா பலவீன கட்டுகள் உடையட்டும். லேனமா ஷகரது ரிவிக்க பரபா. சாத்தானுடைய தந்திரங்கள் எல்லாம் உடை தெரிகிறார். எல்லாவற்றையும் சத்துருடைய தந்திரங்களை எரிக்கிறார் ஆட்டுக்குட்டியினுடைய விலையேற பெற்ற ரத்தத்தால். Thank you Lord. ரகதினி கமன சத்துருடைய மண்டலத்தில் போடுகிற திட்டங்கள்லாம் அழிக்கப்படுகிறது. ருபா ஷிகா லகுதினி சாப கட்டுகளை உடைக்கிறார். பாவ கட்டுகளை உடைக்கிறார். குடிப்பழக்கத்தின் ஆவி வீட்டை விட்டு வெளியேறுகிறது. சிகரெட்டின் ஆவி வெளியேறுகிறது. போதையின் ஆவிகள் வெளியேறுகிறது. விபச்சாரத்தின் ஆவிகள் வெளியேறுகிறது. இச்சையின் ஆவிகள் இயேசு நாமத்தில் வெளியேறுகிறது. பெற்றுக்கொள்ளுங்க விடுதலையை, பெற்றுக்கொள்ளுங்க விடுதலையை. லோதன்மனா சிதபர கதுரபா ரிதன்மனா சதுரிபி கதுரப லகதினி கேட்டால் கொரன்கரா லோதனமா ஷிடா திடோ திடா திடோ காபா மெல்ஃபே ரல்கே போக்கோ ரகன் கே ரபாஷி. புதிய பாஷைகளை தருகிறார். விட்டுக்கொடு மகனே, விட்டுக்கொடு மகளே. இந்த அபிஷேகம் தான் உங்களை வாழ வைக்கும். இந்த அபிஷேகம் தான் உங்களை ஜெயிக்க வைக்கும். இந்த அபிஷேகம் தான் உங்கள் தலையை உயர்த்தும். இந்த அபிஷேகம் தான் சிங்காசனத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கும். கர்த்தர் வைத்திருக்கிற அபிஷேகம் விலையேற பெற்றது. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. லொபரா சீதனமா ஷிடாகரா லோ கதன் கனா தீர கதன் கரபுல் அதுரா ரதுனி கபல துரபல பரபா துரபலபா சிரபல துரபா ரிதன் கரபா சந்துரே மேகன் கரபா சந்தரபா கதுரா இடகல ரதுனிமி கதுரபா ரிபலபரபரப சந்துரபலப கதுரபா ரிபலபோ ஷிடபோ கதுரபி லிபந்தரபி கேத்துரபோ ரேபபோ டல்பர ஹதினியா ரெதனிக்கினா சந்துரபா. ஒரு ஜபாவி கர்த்தர் ஊற்றுகிறார். ஜபதூமமாய் மாற்றுகிறார். உங்கள் ஜபம் அநேகரை அசைக்கும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்ய விரும்புகிறார். தேவ சித்தம் நடக்கட்டும். சத்துருடைய தந்திரங்கள் ஒன்று வராதபடி காப்பாராக. சாத்தானுடைய மண்டலத்தில் இருக்கிற எல்லா மூட நம்பிக்கைகள் முறிக்கப்படட்டும்.
தேங்க்யூல மக்களுக்குள் இருக்கிற மூட நம்பிக்கைகளை உடை தெரிவாராக. காலில் கயிறு கட்டுறது, கையில் கயிறு கட்டுறது, வீட்டுக்குள்ளே தேவனுக்கு பிரியமில்லாத பொருட்கள் இருக்குமானால் இப்பொழுது அது எரித்து போடப்படுகிறதை பார்க்கிறேன். உங்கள் வீட்டை கர்த்தர் இப்பொழுது சுத்திகரிக்கிறார். உங்கள் ஆவியாத்மா சரீரத்தை கர்த்தர் சுத்திகரிக்கிறார். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்குமானால் அதை எடுத்து வெளியே போடட்டும். ஏன் வெளியில் ஒரு ஆசீர்வாதம் காத்திருக்கிறது, வீட்டுக்குள்ளே கர்த்தர் கொண்டு வர தீவிரிக்கிறார். லதுனி கவனா சிடாக்கா துடபர தியந்தரப லபக்கரப லபா ஷிடபக்கா துடபா திடா துடா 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 துடபக்கா டேக்கன் மரா தியாக்கரா லூரபன்மனமா சிரிபிரியந்தலலலலபோஷியந்தரபா ரியந்தலலலலபோக்கா துடபல தியக்கடகலாதுடபிரியந்தரே ரேபபோ சந்து லதனா கத்துடா லதுனி கரண் கரா சிக்கே டெல்குரபா துடப ரிபந்தர வேக்கே டிடக்கே லகுனா லேமமா சேக்கபோ ரியந்தர ஹொத்துல் கரபா ரீபபா கத்துடப ரகதினே கெடனேமா சிடோக்க லகுனமா கத்துடவே ரீபப சந்துரே பரசேக்கே டோல் கடனி மாக்கரலதுனா லேதன்மன சந்து ரகதய ஹனகனா துரகலோ தீரபல சந்துரகலா தீரகலபராஷ்யக்கரா ருதல்கரவ சந்துருவி கதரவா ரிபல சேக்கரி வியந்துரவனமோ ரிதன்கரவ லதுரப ஷிடக்கா துடே ரவன் கனா திடே லதுனோ மால்ப ரன் கபாபா சே ரோபபா கத்துடா. வானத்திலிருந்து ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை சிங்காசனத்திலிருந்து கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள்ளுக, பெற்றுக்கொள்ளுக. லோடபிரா துரபலபா. வியாதி நீங்குது, பலவீனங்கள் மாறுகிறது, கட்டுகள் உடைக்கப்படுகிறது, ஆரோக்கியத்தை கொடுக்கிறார். தலை சுற்றுகள் படபடப்பெல்லாம் உடை தெரிகிறார். தனிமைகள் பயத்தினாவிகள் எல்லாம் வெளியேறுகிறது. உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காமலே போகும். நீ கால்மரா சீரோக்கா துரப ரியந்தரே லேபபாபா சைக்க தன்கு நம சந்துரா ரிபலக்கா துரோ ரதினி கமனம சந்தரபா லிதன்மனமே சந்தர பெரியந்தரபா விரைவல ஷிடோக்கரபா லூரதினிமி கமன சியந்து ரகுனோ ருதன்மனம சகலாத்தியா கரபல சந்தரபா. ஹாலே லூயா. ரிதன் கிரபோ ஷே ரகன்கா லூடகந்த ரகன்மனா சியந்தரா லதுனி கதரப சந்து ரிபி கதரபரபா தீபரகதுனமோ துடபல சேக்கி டேல்குரா. இந்த நாள் ஒரு பெரிய கிருபை கட்டவிழ்க்கப்படட்டும். இந்த நாளை முடிக்கும் பொழுது ஜெயத்தோடு முடிப்பீர்கள். இந்த நாளில் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். உங்களுக்கு விரோதமாக இருக்கிற மனுஷருடைய சதி ஆலோசனைகள் முறிக்கப்படுகிறது. சாத்தானுடைய மண்டலத்தில் போடுகிற திட்டங்களை உடைக்கிறார். வேலை ஸ்தலத்தில் இருக்கிற ப்ரெஷர் டென்ஷன்லாம் மாறுகிறது. குடும்பத்தில் அடிக்கடி ஏற்படுகிற பலவீனத்தின் கட்டுகளை உடைக்கிறார். வீட்டுக்குள்ள ஒரு அக்கினி பாய்கிறது. பிள்ளைகளுக்குள்ள ஒரு மாற்றம் உண்டாகிறது. எந்த பிள்ளைக்காய் கண்ணீர் வடிக்கிறீர்கள், அந்த பிள்ளைக்கு கர்த்தர் செய்கிற அற்புதத்தை காண கிருபை தருகிறார். ரோலபா சிடபா கபா. குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்படுகிறது. நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரை சேவிப்போம் என்ற வார்த்தையின்படி ரட்சிக்கிறார். தனிக்குள்ள வீட்டாருக்குள் ஒரு மாற்றத்தை உண்டாக்குறார். தனிமை அல்ல, கர்த்தர் துணை. லோபாரா சீக்கரா தனி மனுஷியா எல்லாம் போராடி கொண்டிருக்கிற சொல்லுகிற போராட்டத்திற்கு ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தால் முற்றுப்புள்ளி வைக்கிறார். லாதுன் கனமா சகனே கே துரபலா ரூதன்மனமா சகதனே ரியான் துரகலபோ லிடவே டல் குரபா சந்துரபா. நீர் இந்த நாளில் அப்படி செய்கிறதற்காக நன்றி. உம் சித்தம் நடக்கட்டும். இன்று இரவு நாளை முடித்து தலை சாய்த்து படுக்கிறதற்குள்ளாக கர்த்தர் செய்கிற அற்புதத்தை கண்டு சாட்சியை சொல்ல கர்த்தர் கிருபை தாரும். வாக்குத்தத்தை உரிமையாக்குற சத்துருக்காலும் கீழே போட்டு மிதித்து ஜெயம் எடுத்து ஜெபிக்கிறோம். ஆளுகை செய்ய பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நாங்கள் சிறுக நீர் பெருக இயேசுவின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. Amen, amen. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏமேன் பாராக. ஏமேன் பாராக. ஏமேன்.
பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.